sports network intro நான் உங்களோட அகமது பிலால் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு சென்னை எக்மோர் ட்ரெயின் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் 14/6/2024 அன்னைக்கு ட்ரெயின் வருது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த ட்ரெயினை அப்ரூவ் பண்ண முடியும் சொன்னேன். நான் பப்ளிக் எக்ஸாமில் இப்போ படிக்கிறதுனால என்னால் அப்ரூவ் பண்ண முடியலை. இந்த வீடியோஸை நான் ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் அப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, இதுவே என் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலோட ரெண்டு வீடியோ செகந்திராபாத் ராமநாதபுரம் டிசம்பர் 22 அப்ரூவ் பண்ணது. 14/6/2024 வெள்ளிக்கிழமை 11:02க்கு நம்ம ஊருக்கு இந்த ட்ரெயின் வருகிறது. திருநெல்வேலி டு சென்னை எக்மோர்லேருந்து வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் 3 வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன். 3 வீடியோவும் நான் நைட் டைம் ஒன்று, ஒரு வீடியோ நைட் டைமில் ஒன்று, ரெண்டு டீமும் மார்னிங் டைமில் ஒன்று. இப்போ சாமத்தில் இரவு நேரத்தில் முதல் ட்ரெயின் அப்லோட் பண்ணுறேன். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வீக்லி மே லாஸ்ட் வரை நீடிக்க இருந்துச்சு. இது ஏப்ரல் 11 அப்ரூவல் கொடுத்து மே 31 வரைக்கும் இந்தியன் ரயில்வே அப்ரூவல் கொடுத்துருந்தாங்க. இதை மே 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ட்ரெயின் இருக்கிறனால இந்த ட்ரெயினோட ஜூன் 30 வரைக்கும் நீடிப்பு சொல்லிக்கிறானுவான். ஜூன் 30 வரைக்கும் நீடிப்பு. செகந்திராபாத் ராமநாதபுரம் ட்ரெயினோட ஈவினிங் இந்த மாதம் 26ஓட முடியறதுனால இன்னும் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி எடுக்க முடியும் பார்த்தா என்ன பண்ணுறது, நைட் நேரத்தில் வர முடியாதனால இந்த ட்ரெயினை நான் ஜூன் மாதம் 14ஆம் தேதி ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த ட்ரெயின் நம்ம ஊருக்குள்ளே இன்ட்ராகுது. அதிராம்பட்டினம் போர்டு பாருங்கள், நீங்கள் நம்பிக்கிறோன்னா நீங்களே பாருங்கள். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு சென்னை எக்மோர் ட்ரெயின். இந்த பழைய ட்ரெயின் மாதிரி மஞ்சள் கலர் இருக்காது, சிவப்பு கலர் ட்ரெயினை நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்க போகிறீங்க. அதிராம்பட்டினத்தில் யாரும் பார்த்துடாத மொதல் ட்ரெயினை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஜூன் 15 அன்னைக்கு இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த சென்னையிலேருந்து வருது. இந்த ட்ரெயினோட ரூட்டை நான் அப்படியே அப்ரூவ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கரெக்டாக இந்த ட்ரெயினோட ரீச்சிங் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு ஈவினிங் எடுத்து காலையில் 6 மணிக்கு ரீச் ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ரெயின் திருநெல்வேலியில் வெள்ளிக்கிழமை யூட்டன் எடுத்து சனிக்கிழமை நாளைக்கு 4 மணிக்கு திருநெல்வேலி எக்மோரில் போய் நின்றுரும். அதே மாதிரி இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் ஒரு ரூட் இருக்குது. இங்கிட்ட போனால் காரைக்குடி, அங்கிட்டு போனால் சிவகங்கை மாதிரி இது சிவகங்கை ரூட்டு போய் அப்படியே மானாமதுரை போய் அப்படியே இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ரீச் ஆகுது. இது நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் போடுற. இப்போ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இன்ட்ரு ஆகுது. ஃபஸ்ட்டு பிளாட்ஃபாரத்தில் நிற்கிது. இன்னும் இந்த எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2025 உருவாயிரும். போன மாதம் 31ஆம் தேதியிலேருந்து ஜூன் 6 வரைக்கும் அந்த காரைக்குடி லைனில் அப்ரூவ் ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜனவரி 2025 எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் 2 இயரில் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து மன்னார்குடிக்கு ரயில்வே ரூட் வரப்போகுது. அதை பற்றி நான் இன்னும் 2 மாதம் கழித்து பேசலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ நீங்கள் உங்க கொடுக்குற சப்போர்ட்டை அதனால தான் நான் இவ்வளோ பெரிய ஃபேமஸாக ஆகணும்னு நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே இன்ட்ரு ஆகுது. சென்னை எக்மோர்லேருந்து அதிராம்பட்டினம் சைடு இந்த ட்ரெயின் இன்ட்ரு ஆகுது. இது பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலாக இந்த ட்ரெயின். இது சம்மர் ஹாலிடேஸ்க்காக காலேஜ் ஸ்கூல் லீவுனால இந்த இந்திய ரயில்வே முத முதல்ல நம்ம ஊருக்கு வருது. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா செகந்திராபாத் இப்போ போகாத ட்ரெயின், செகந்திராபாத் போக வேண்டிய ட்ரெயின் கிடையாது. இது டேரெக்டாக திருநெல்வேலியிலேருந்து எக்மோர் வரைக்கும் ரீச் போகலாம். இது WD4D. இந்த ட்ரெயினுக்கு ஆரம்ப காலத்தில் விழுப்புரத்தில் தான் ட்ரெயினுக்கு லோகோ சேஞ்ச் ஆகிருந்தது. இப்போ திருவாரூரில் மாற்றிட்டாங்க. அதே மாதிரி தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸும் அந்த ட்ரெயினும் திருவாரூரில் தான் லோகோ சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு தெரியுது. ஆனால் இப்போ சரியாக தெரியலை அந்த ட்ரெயினை. மேபி ஜனவரிக்கு விடலாம், பார்ப்போம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆகுது. WD4Dயோட வருது. வேப் 7 பார்த்தீங்கன்னா வேப் 7 பார்த்தீங்கன்னா அது அவங்க திருவாரூர்லேயே எடுத்துட்டாங்க. இது டீசல் லோகோ தான். இப்போ அதிராம்பட்டினத்துக்குள்ளே இன்ட்ரு ஆகுது. இது இந்த ட்ரெயினுக்கு லோகோ பார்த்தீங்கன்னா WD4D தான். அதே 4D இன்ஜினை செகந்திராபாத்துக்கு இந்த 4Dயை விட இது ரெண்டு பக்கமாக உள்ள இது இந்தியன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸாக இருக்குது. அதே மாதிரி கல்கத்தா வரைக்கும் இந்த WD4D இருக்கும். கல்கத்தாலேருந்து இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தாம்பரம் செங்கோட்டை ட்ரெயின் இப்போ வருது இந்த சைட்லேருந்து. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நிற்காது. இது முத்துப்பேட்டை சைடு போகிற ட்ரெயின். இன்னும் அப்ரூவல் கொடுக்கல. அப்ரூவல் கொடுத்தா அந்த சேனலில் கண்டிப்பாக அப்ரூவல் பண்ணுறோம். ரெண்டு ட்ரெயினுக்குமே ஸ்பெஷலு. இதுவும் தாம்பரம் செங்கோட்டை கிடையாது. இதே திருநெல்வேலி சென்னை எக்மோர் ட்ரெயின் தான் இது. இப்போது தாம்பரம் செங்கோட்டை வருது, முத முதல்ல வருது. ஜூன் மாதம் 14 அன்னைக்கு இந்த வீடியோ நம்ம சேனலில் வருது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 365 சப்ஸ்கிரைபருக்கு மிக்க நன்றி. உங்களை மாதிரி யூடியூப்பெல்லாம் கிடைக்கிறனால தான் நான் இவ்வளோ பெரிய ஆளாமல் பெரிய ஆள் நம்பலாம். முதல்ல இந்த ட்ரெயினை நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த அதிராம்பட்டினம் எந்த ஒரு யூடியூப் சேனல் பண்ணாத யூடியூப் சேனல், எந்த ஒரு யூடியூப் சேனல் இது வரைக்கும் நான் பண்ணல. அந்த யூடியூப் சேனலில் பண்ண வீடியோவை இந்த சேனலில் பண்ணுறேன். இது லோக செஞ்சுதான். இப்போ இந்த ட்ரெயின் இந்த பக்கம் வராத காரணம் என்ன தெரியுமா? இடையில ஒரு ட்ரெயின் வருது. இது ஒடிசா ரயில் பற்றி ஜூன் 2 அன்னைக்கு வந்துச்சு. ஒடிசாலேருந்து அந்த ரயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இந்த ரயில் மட்டும் இருந்துச்சுன்னா அது ரெண்டும் ஆக்சிடென்ட் ஆகிறனால இந்த ட்ரெயின் இங்கே நிற்கிது. இது செகந்திராபாத் ராமநாதபுரம் எக்ஸ்பிரஸும் இப்படி தான். அந்த இப்போ திருவாரூர் காரைக்குடி பாசஞ்சர் இங்கே நின்றுச்சுன்னா இதுக்கு ஒரு பாசிங் இருக்குது. இந்த ட்ரெயின் போனது வந்ததுக்கப்புறம் தான் இந்த ட்ரெயின் வருது. இப்போ தாம்பரம் செங்கோட்டை ட்ரெயின் அதிராம்பட்டினத்துக்குள்ளே இன்ட்ரோ ஆக போகுது. சொல்லி முடிக்கல, இப்போ இன்ட்ரோ ஆயிடுச்சு.
தாம்பரம் செங்கோட்டை நம்ம சேனலில் மொத மொத யார் தாம்பரம் செங்கோட்டை ட்ரெயினை பார்க்குறீங்க? யார் அப்லோட் பண்ணுறாத வீடியோ தான் நம்ம ஒரே ஆள் அப்லோட் பண்ணுறோம். தாம்பரம் செங்கோட்டை பார்த்தீங்கன்னா இது டேரெக்டாக திருவாரூர் லோக சேஞ்ச் ஆகுது. இது முத்துப்பேட்டையில் தான் நிற்கும், நம்ம ஊரில் நிற்காது. இது தாம்பரம் செங்கோட்டை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இது முத்துப்பேட்டை சைட்லேருந்து சென்னை வரைக்கும் போகுது. இது சென்னை எக்மோர் இல்லாமல் தாம்பரத்தோட வண்டிக்கு கேரண்டி. எக்மோருக்கு நீங்கள் எலக்ட்ரிக்கில் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். இந்த ட்ரெயின் அங்கே கிளம்பிருச்சு, முத்துப்பேட்டை சைடு கிளம்பிருச்சு. நடுவில் இந்த ட்ரெயின் எங்கேயுமே நிற்காது. நம்ம ஊருக்கு இப்போ வரைக்கும் ஸ்டாப் தெரில. ஏப்ரல் 9 அன்னைக்கு தொடங்குனுச்சு ட்ரெயின். அந்த ட்ரெயினை பற்றி இது வரைக்கும் எந்த டிஸ்பாண்டுன்னு தெரியலை. இதான் திருநெல்வேலி டு சென்னை எக்மோர் ட்ரெயின் ஸ்பெஷல். இது மொதல் ரூட்டு பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர், மூணாவது மாம்பழம், சாரி மூணாவது ரெண்டாவது மாம்பழம், மூணாவது தாம்பரம், நாலாவது செங்கல்பட்டு, அஞ்சாவது விழுப்புரம், ஆறாவது பார்த்தீங்கன்னா இது கடலூர் துறைமுகம், ஏழாவது சிதம்பரம், எட்டாவது பார்த்தீங்கன்னா மாயவரம் மயிலாடுதுறை. மயிலாடுதுறை ரூட்டு போவோம். அந்த ரூட்டு போனால் தஞ்சாவூர் டு கும்பகோணம் தஞ்சாவூர் ரூட்டு போகாமல் அது திருவாரூர் சைடு கிளம்பிடும். இப்போ அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இங்கே கிளம்ப போகுது, திருநெல்வேலி ட்ரெயின். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மட்டும்தான், ஃப்ரைடே நைட் ட்ரெயினாக இருக்குது. சென்னை பாசஞ்சருக்கு நல்லா நல்லா முக்கியமாக போகும். இது நான் அப்லோட் பண்ணுறதுலேயே மொத மொதல் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மொத மொதல் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். WT4L நிற்கிது ட்ரெயின். வேப் 7 கொண்டு வந்துடுவாங்க.
இப்போ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சைடு புறப்பட போகுது. திருநெல்வேலியில் சைடு புறப்பட போகுது. இந்த ட்ரெயினோட ரூட்டு லொக்கேஷனை பற்றி நான் மொதல் ஃபஸ்ட் டைம் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது சென்னை எக்மோர், ரெண்டாவது மாம்பழம், மூணாவது தாம்பரம், நாலாவது செங்கல்பட்டு, அஞ்சாவது விழுப்புரம், ஆறாவது பார்த்தீங்கன்னா இது சிதம்பரம், கடலூர் துறைமுகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீர்காழி, மாயவரம், மயிலாடுதுறையிலேருந்து ஒரு ரூட்டு போகுது. அந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே போயிடும், தஞ்சாவூர் போகாமல் திருவாரூர் பக்கம் போகுது ட்ரெயின். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஏசி கோச் அதிகம். ஆரம்பத்தில் ஏசி கோச்சு, இதான் ஏசி லொக்கேஷன், இன்ஜின் லொக்கேஷன் இது. முதல்ல இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே இன்ட்ரா ஆகிக்குது. நான் போடுற வீடியோவில் இதான் மொதல் வீடியோ. யாரும் போட்டுறாத வீடியோ தான் நம்ம போடுறோம். இதை தான் பாருங்கள். இதுதான் நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணுற வீடியோலேயே ஒர்த்தாக உள்ள வீடியோ. பாருங்கள் எல்லோரும்.